ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒரு லென்த் வீடியோ தான் பார்த்துக்கோங்க. எதை பற்றினது அப்படின்னா, இந்த நிறைய இடங்கள்ல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெண்ணுக்கு பெண் தான் எதிரி அப்படின்னு சொல்லி. சரியா? நிறைய எழுத்துப்பூர்வமாகவும் கேட்டிருப்போம், நம்மளுமே வீட்டு பக்கத்துலேயுமே செஞ்சுருப்போம், நிறைய பார்த்துருப்போம். அது உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்குது அப்படின்னு பார்த்துச்சிங்கன்னா, இப்போ வந்து ஒரு வீட்டில் ஒரு பெண் இருக்குது அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சு வந்திருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா, அவங்கள அளவுக்கு அதிகமாக காயப்படுத்துறது யார்? இன்னொரு பெண் தான். சரியா? அதே மாதிரி வரதட்சணையாக இருக்கட்டும், இல்லைன்னா நகை நட்டு பணம் பொருளாக இருக்கட்டும், அதையுமே கேட்குறது இல்லைன்னா கேட்டு கொடுமைப்படுத்துறது அதுவுமே என்னது தான்? இன்னொரு பெண் தான். 99% பெண் தான். சரியா? ஏதாவது 1% அங்கங்கே வந்து ஆண்களோட தலையீடும் இதில் இருக்கும்னு நினச்சிக்கோங்களா. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஆடியோ, ஒரு அண்ணனும் ஒரு தங்கச்சி என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்க. சரி, அந்த ஆடியோ நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அந்த ஆடியோவில் அதாவது அண்ணன் தங்கச்சி சொன்ன பார்த்தீங்களா, பைக் நிறைய போயிட்டு இருக்கு, அதனால தான் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. ஏன்னா எல்லாரும் காலையில் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அந்த அண்ணன் வந்து அவரோட பொண்டாட்டி வந்து என்ன செய்கிறாரு, ஏதோ ஒரு வாக்குவாதத்தில் வந்து நல்லா அடிச்சிடுறாரு. சரியா? அடிச்சுட்டு அந்த பொண்ணு திரும்ப திரும்ப பேசியிருக்கோன்னு நினைக்கிறேன். பேசின உடனே அந்த வாய் சைட்ல எல்லாம் வந்து நகத்தை வச்சு பரண்டி கிழிக்கிறாரு. முகம் எல்லாமே அலங்கோலமாக ஆயிடுச்சான். அதுக்கப்புறம் வந்து காலை வந்து லாக் பண்ணி ஓரளவு நடக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாராம். சரியா? இவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்க அந்த அண்ணனுக்கும் அந்த அண்ணன் ஒய்ஃப்க்கும் என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு. சரியா? இந்த ஒரு விஷயத்த அந்த அண்ணங்காரன் அப்படியே எடுத்துகிட்டு போய் யார்கிட்ட சொல்கிறாரு, அந்த தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாங்க. சரியா? அப்போது நல்ல தங்கச்சியாக இருந்தால், அதாவது அந்த தங்கச்சிக்கும் என்ன ஆயிடுச்சு, கல்யாணம் முடிஞ்சு இன்னொரு வீட்டுக்கு போயிட்டாங்க. சரியா? நல்ல தங்கச்சியாக இருந்தால் என்ன சொல்லணும், அண்ணே எதுக்குன்னே நீ இப்படி கை நீட்டுற, அவளை என்ன செய்யக்கூடாது, கையெல்லாம் நீட்டக்கூடாது, உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வரதான் செய்யும், அதுக்காக நீ இப்படியெல்லாம் அடிப்பியா? இதே என்ன வந்து உன்னோட மாமா வந்து அடிச்சிட்டாருன்னா நீ பார்த்துக்கிட்டு இருப்பியா? இப்படின்னு நல்லவான 4 வார்த்தை கேட்கணும், அப்படிதானே? ஆனால் இந்த தங்கச்சி என்ன தெரியுமா செய்யா, அப்படியாண்ணே அடிச்சிட்டியாண்ணே, அவன் இனிமே வாயே பேசப்படாதுன்னே, நல்லா குடுண்ணே அப்படின்னு சொல்கிற. அப்போ இந்த இன்னைக்கு நம்ம நிறைய பெண் சுதந்திரம், பெண் உரிமைகளை பற்றி எல்லாமே பேசுகிறோம். ஆனால் இதுகளுக்கு எல்லாத்துக்குமே எதிரியாக இருக்கதே யார் தான், அந்த பெண் தாங்கிறது நிறைய இடங்கள்ல நம்ம தெரிய வரும். இதில் அந்த அந்த அண்ணன் பேசுறது கூட பெருசாக தெரியாது. ஏன்னா மாப்பிள்ளை பொண்டாட்டிக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க, அவங்க சேர்ந்துப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? இது காலகாலமாக எல்லா வீடுகள்லையுமே நடக்கக்கூடியது தான். இந்த தங்கச்சி வந்து அந்த அண்ணனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த க்ளூ எல்லாம் பார்த்தா அந்த தங்கச்சியை தான் எனக்கு திட்டணும் போல தோணுது. ஆனால் அந்த தங்கச்சி எந்த ஊருக்காரியா இருப்பான்னு எனக்கு தெரில பார்த்துடுங்க. இதே அந்த தங்கச்சியை அவங்க வீடு அவங்க ஹஸ்பண்டை அடித்து இப்படி தள்ளினார்னா அவங்க அண்ணனுக்கு எப்படி வலிக்கும்? அதே மாதிரி தானே ஒவ்வொருத்தங்களுக்கும் வலிக்கும். அடிதடிங்கிறது ஒரு தீர்வா?
நீ பொண்டாட்டிங்கிற உரிமையில என்ன செய்ற? சின்னதா அடிப்பாங்க. ஏன் பொதுவா அடிக்கவே கூடாது. அதுவே வந்து ஒரு இல்லீகல் தான். சரியா? ஆனா நீ அந்த அளவுக்கு அடிச்சிட்டும் அந்த பொண்டாட்டி வந்து அதே வீட்ல அனுசரிச்சு போய் இருக்குது. சரியா? அடுத்தது இந்த வாக்குவாதத்துல ஒரு விஷயத்த நோட் பண்ணேன். என்ன அப்படின்னா, இந்த அண்ணங்காரன் சொல்றான், எப்படி சொல்றாரு? நீ இந்த மாதிரி கூட கூட வாயெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு நினைச்சுக்கியேன், சொத்து கித்து எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவேன், என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு எழுதி வச்சிருவேன்னு. இதை அவைய தங்கச்சிக்கிட்டே சொல்றாரு. அப்ப அவங்க தங்கச்சி என்ன நினைக்கும்? அப்பாடா, இப்படியே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தா எல்லா சொத்தும் நம்மளுக்கு வந்துரும்னு சொல்லிட்டு இந்த தங்கச்சி அவங்க அண்ணிக்கு வந்து என்ன செய்யாது, சப்போர்ட் பண்ணாம அவங்க அண்ணனுக்கு தான் என்ன செய்யும், சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அவங்க அண்ணனை கைக்குள்ள வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சொத்தையும் என்ன செஞ்சிடலாம், நம்மளுக்கு எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கல்யாணம் முடிஞ்சாச்சு அப்படின்னா உங்களுக்குள்ள வேலையை நீங்க பார்க்கணும், அவங்களுக்குள்ள வேலையை அவங்க பார்க்கணும். ஓகேவா? அண்ணன் தங்கச்சி என்ன பெரிய உறவுகளா இருந்தாலும் நான் இன்னொன்னு கேட்கறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இதே அண்ணனை அந்த பிள்ளை அடிச்சு போட்டுருச்சு, இந்த தங்கச்சி போய் பார்க்குமா? இப்படி இந்த ஏத்தி விடக்கூடிய தங்கச்சி பார்க்குமா? இந்த தங்கச்சியோட பார்வை முழுக்க எதுல தான் இருக்கும்? சொத்துல தான் இருக்கும். எப்படியோ உங்களை நம்பி ஒரு பொண்ணு வாழ வருது, அந்த பொண்ணை இப்படியா போட்டு அடிப்பீங்க? என்னது இது? சை, இது வந்து I think பெரிய இஷ்யூ ஆகும்னு நான் நினைக்கிறேன் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கேடுகெட்ட தங்கச்சிகள் வந்து அதாவது உங்க ஹஸ்பண்ட் கூடயும் பிறந்திருக்காங்க, இவளுகளால தான் தொந்தரவு இருக்கு அப்படின்னா நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன இவளுகெல்லாம் வந்தா வீட்டில் வந்தா நீங்க ஏற்றவே கூடாது. நீங்க ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிட்டோம்னா சூதாரிச்சு உங்க வீட்டுக்காரரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இவளுக்கெல்லாம் அடிச்சு பத்தி விட்டுறணும் பார்த்துக்கிடுங்க. இதுலேயும் ஒரு கோஷ்டி உண்டு பார்த்துங்க. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்க அண்ணன் எங்க அண்ணியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நாங்கள் அந்த வீட்டுக்கு போகிறதே இல்லை, நல்ல வேளை நீங்கள் போகாததும்மா. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறத பொறுத்த வரைக்கும் அந்த அண்ணிமாருங்க நீங்கள் ரொம்ப உஷாராக இருந்துக்கிடுங்க. மாப்பிள்ளை கூட பிறந்ததுகளை வந்து ஒரு லிமிட்டோட என்ன செஞ்சுக்கிடுங்க, வச்சுக்கிடுங்க பார்த்துக்கிடுங்க. வைக்கலைன்னா இந்த மாதிரியான இஷ்யூக்களும் என்ன செய்யும், நடக்கும். அதுக்காக உடனே வந்து நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்த உடனே மாப்பிள்ளை கைக்குள்ளே போட்டுட்டு யாருக்கும் ஒன்றும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்ல வரல. சரியா? எல்லாமே ஒரு லிமிட்டோட என்ன செஞ்சுக்கிடணும், வச்சுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. சரியா? சரி, பாவம் அந்த பொண்ணு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.